சா யூடியூப் டியூப் நேர்களுக்கு வணக்கம் என்னுடைய யூடியூப் சேனல் பேர் வந்து மாலாஷான் டிவைன் பிளஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க உங்களுக்கு தேவையான டே டு டே லைஃப்க்கு தேவையான அத்தனை குறிப்புகளும் இருக்கும் யாருக்காவது ஏதாவது பிரச்சனைனா நீங்கள் என்னோட யூடியூப் சேனலை ரெஃபர் பண்ணுங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாத்துக்குமே தீர்வாக இருக்கும் இதை தவிர நான் வந்து தலைமுடி வளரத்துக்கு ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வச்சிருக்கேன் தலைமுடி வளர பிம்பிள்ஸ்க்கு மங்குக்கு அதோட உடம்பு வந்து நல்லா இருக்கிறதுக்கு கஷாயம் பவுடர் சுகருக்கு கஷாயம் பவுடர் இந்த மாதிரி வந்து நிறைய ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் நானே ஓனா தயாரிக்கிறேன் நீங்கள் எது வேணுன்னாலும் எனக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் உங்கள் என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து நைன் டூ ஃபோர் எயிட் ஜீரோ சிக்ஸ் டபுள் எயிட் டபுள் நைன் இன்னொரு நம்பர் நைன் ஃபைவ் ஃபோர் டபுள் டூ எயிட் செவன் எயிட் டபுள் நைன் ஓகேங்களா இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு ஓப்பல் விநாயகர் கோபால் விநாயகர்னால் என்ன அப்படிங்கிறது வந்து பெரிய கொஸ்டின் மார்க் எல்லாருக்கும் நிறைய பேர் வந்து வாங்கியிருக்காங்க வாங்கினவங்க அத்தனை பேர் பெனிஃபிட் ஆகிட்டாங்க இதில் வந்து சந்தேகமே கிடையாது இந்த பாருங்கள் இவர் தான் விநாயகர் இது வந்து ஓப்பல் ஸ்டோன் ஓப்பல் ஸ்டோனுங்கிறது வந்து என்னன்னாக்கா அதாவது வந்து நம்ம வைரக்கு பார்த்தீங்களா அதுக்கு ஈக்குவலான ஒரு ஸ்டோன் வந்து ஓப்பல் ஸ்டோன் இந்த எதுக்கு வந்து இந்த ஓப்பல் விநாயகரை வைக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த காலத்தில் மரகதத்துல வந்து இது வச்சாங்க சிவனோட இது வச்சாங்க அதை திருடிட்டு போயிட்டாங்க இதெல்லாம் ஏன் அந்த மாதிரி வைக்கிறாங்கனாக்க இதை இப்போ இந்த விநாயகரை வச்சுட்டு நீங்கள் வந்து அபிஷேகம் பண்ண பண்ண இதுலேருந்து வர தண்ணி இருக்குது பார்த்தீங்களா இந்த தண்ணியை வந்து நீங்கள் வீட்டில் நான் தெளிக்க சொல்லுவேன் இப்போ நான் சொல்லுவேன் உங்களுக்கு ப்ரொசீஜர் இது தெளிக்க தெளிக்க என்ன ஆகுனாக்கா வீட்டில் இருக்கிற கஷ்ட நஷ்டங்கள்லாம் அப்படியே ஓடி போயிடும் அதாவது வந்து ஒரு வீட்டில் வந்து மேக்சிமம் என்ன கஷ்டம் இருக்கும் பணம் வறட்சி இருக்கும் பணம் தங்காது திருமண தடை இருக்கும் குத்திரபாக்கியம் இருக்காது இல்லைனாக்கா வியாபாரத்தில் இது இருக்காது வியாபாரத்தில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருக்காது அதோட இல்லாம உங்களுக்கு வந்து வேலை கிடைக்காம இருக்கும் இல்லைன்னா வேலையில வந்து ப்ரமோஷன் இருக்காது இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இருக்கும் இல்லைனாக்கா ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சண்டை இருக்கும் அதாவது கணவன் மனைவிக்குள்ள இருக்கலாம் ப பசங்க அப்பாக்கு இருக்கலாம் இல்லைனாக்கா சகோதரன் சகோதரிக்குள்ள இருக்கலாம் இப்படியே நமக்கு வந்து இதுதான் இவ்வளவுதான் மொத்த பிரச்சனையே நமக்கு இந் அதோட கந்திருஷ்டி பொறாமை இது எல்லாமே இந்த வெளியிலேருந்து வர்றது எல்லாமே இருக்கும் அதுவும் இருக்கும் நெகட்டிவ் எனர்ஜி நிறையா ஃபார்ம் ஆயிருக்கும் இது எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து இந்த கோபல் விநாயகரை வச்சோம்னாக்கா எல்லாத்துக்குமே வந்து ஒரு தீர்வு கிடைச்சிடும் என்ன தீர்வு கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா அதாவது விநாயகருடைய ஒரு ஒரு இதுவும் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு இதுவும் ஒரு அதாவது இது பாருங்க விநாயகருடைய ஒவ்வொரு இதுக்கும் வந்து நீங்கள் சந்தன பொட்டும் இதுவும் வச்சுடணும் நீங்க சந்தனமும் குங்குமமும் நீங்க வச்சிடணும் நான் வந்து இதை எனர்ஜைஸ் பண்ணி கொடுப்பேன் இதுக்கு வந்து விநாயகர் மந்திரம் இருக்கு பாத்தீங்களா அதை வந்து நான் எவ்வளோ வந்து சேன் பண்ணி கொடுப்போம்னாக்க லாக்ஸ் அண்ட் லேக்ஸ்ல வந்து நாங்கள் சேன் பண்ணுவோம் அந்த லாக்ஸ் அண்ட் லாக்ஸ்ல வந்து உங்களுக்கு இந்த விநாயகர் மந்திரம் லட்சுமி மந்திரம் எல்லாத்தையும் பூஜை பண்ணி எல்லா பொருட்களுமே பூஜையில தான் இருக்கும் சேன் பண்ணி கொடுக்கும் போது இந்த கல் இருக்கு பாத்தீங்களா இந்த ஸ்டோன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா அதுக்கு வந்து அப்சர்வ் பண்ணுற கெப்பாசிட்டி ஜாஸ்தி டைரக்டா போய் கடையில் வாங்கினீங்கன்னா அங்க வந்து யார் யார் என்ன பேசுறாங்களோ அந்த நெகட்டிவ்ஸ் எல்லாமே அதுல இருக்கும் அதனாலதான் வந்து ஸ்டோனை வந்து கிளீன் பண்ணுங்க கிளீன் பண்றது கூட வந்து நம்ம பண்ணா கூட அதுல வந்து நம்ம வீட்டுல வச்சோன்ன ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்காது அதனாலதான் வந்து எனர்ஜைஸ் பண்ணணும் எனர்ஜைஸ் பண்ணா சக்தி ஊட்டணும் சக்தி ஊட்டின பிறகு அதை வந்து நம்ம வீட்டில் வச்சு நம்ம ஒரு பூஜையை கண்டினியூ பண்ணும்போது அந்த சக்தி அப்படியே இருக்கும் நம்ம பண்ற பூஜையோட இதுவும் ஏறிட்டே வரும் இதனால நமக்கு வந்து ஃபுல்லா பெனிஃபிட் நம்ம வீட்டில் வந்து ஒரு பெரியவங்க வந்து நமக்கு எப்படி வந்து ஒரு நல்ல வழிகாட்டியாக இருப்பாங்களோ அந்த மாதிரி இந்த விநாயகர் வந்து வழிகாட்டுவார் உங்களுக்கு வந்து ஒரு ஒருவேளை வந்து வியாபாரத்துல முடக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு புதுசா வந்து ஒரு இதை வந்து அந்த அவென்யூஸை ஓபன் பண்ணி கொடுக்கும் அதாவது இன்னொரு வழியில இருந்து உங்களுக்கு பணம் வரத்துக்கு அந்த வியாபாரத்தை எப்படி விருத்தி நம்ம வந்து ஒரு தான் இருக்கோம் ஆனா இவர் வந்து நமக்கு ஒரு புது வழியை காமிப்பார் நம்ம அந்த வழியை யோசிச்சிருக்க மாட்டோம் ஆனா அந்த வழியில போகும்போது நமக்கு சக்ஸஸ் ஆகும் அந்த மாதிரி ஒன்னொன்னுத்துக்கும் ஒரு வீட்டில் ஒரு பெரியவங்க உட்கார்ந்து பண்ற மாதிரி எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டியும் இவர் ஓபல் விநாயகரை எடுத்துட்டு பண்ணி கொடுப்பாரு அதுவும் இதை வந்து எனர்ஜைஸ் பண்ணி கொடுக்கறதுனால எந்த தீராத பிரச்சனையும் தீர்ந்து போயிடும் யாருக்காக இருந்தாலும் இருக்கட்டும் எந்த தீராத பிரச்சனையா இருக்கட்டும் வியாதியா இருக்கட்டும் எதுவா இருக்கட்டும் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய கன்க்ளூஷனுக்கு வந்துருவீங்க அதனால நீங்க வந்து கோப விநாயகரை வச்சு பூஜை பண்ணுறதுங்கிறது வந்து ரொம்ப பெரியது இது ஒரு பெரிய பூஜையும் கிடையாது ஒன்றும் பெரிய பூஜையெல்லாம் எதிர்பார்க்கலை உங்களுக்கு வந்து ஒரு சின்னதா ஒரு மந்திரம் ஓம்கம் கணபதியே நமகம் ஓம் ஸ்ரீ லட்சுமி கணபதியை மந்திரம் நான் சொல்லி கொடுப்பேன் எத்தனை தடவை சொல்லணும்னு புதன்கிழமை புதன்கிழமை ஒரு சின்னதாக ஒரு அஞ்சு நிமிஷம் அபிஷேகம் தான் அபிஷேக தண்ணியை எடுத்து எல்லா இடத்துலையும் தெளிக்கிறது இவ்வளோதான் இவருக்கு இதை நீங்க பண்ணிட்டு வந்தாலே இதை நீங்க வந்து வியாபாரம் செய்கிற இடத்துல வைக்கலாம் இல்லைன்னா உங்க வீட்டில் வைக்கலாம் எங்க வச்சாலுமே அவரோட இதுவே சக்தியே தனி இந்த விநாயகரை வச்சு நம்ம அபிஷேகம் பண்ணி இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல அதுவும் நாங்க சொல்லியிருக்கிற மந்திரத்தோடு சேர்ந்து இதுவும் எனர்ஜி ஊட்டுறதுனால உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும் அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களை சுற்றி இருக்கிற எல்லாமே நீங்க நீங்கள் கூட பார்க்கலாம் ஓகேங்களா இது வந்து நீங்கள் எல்லா விதமான விஷயத்துக்குமே உங்கள் வீட்டில் வந்து ஒரு தலைவர் மாதிரி இருக்கும் இதை நீங்கள் அடுத்த ஜென்ரேஷனுக்கு அப்படியே கொடுத்துட்டு வந்துடலாம் இப்போ சாலிகிராமம் கிராமம் எல்லாம் கொடுப்பாங்க அடுத்த ஜென்ரேஷனுக்கு அந்த மாதிரி நீங்கள் இதை அடுத்த ஜென்ரேஷனுக்கும் கொடுக்கலாம் அந்த மாதிரி இந்த விநாயகரை வச்சு வழிபடலாம் இந்த விநாயகர் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொரியர் சார்ஜ் தனியாக வரும் நீங்கள் எனக்கு காண்டாக்ட் பண்ணி என்கிட்ட வந்து நீங்கள் உங்களுடைய பிரச்சனையை கன்சல்ட் பண்ணுங்கள் உங்களுடைய ராசி நட்சத்திரமும் எனக்கு தேவையாக இருக்கும் என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து நைன் டூ ஃபோர் எயிட் ஜீரோ சிக்ஸ் டபுள் எயிட் டபுள் இன்னொரு நம்பர் நைன் ஃபைவ் ஃபோர் டபுள் டூ எயிட் செவன் எயிட் டபுள் இந்த ஓபல் விநாயகர் பற்றி நான் வந்து முன்னாடி இருக்கிற சேனல்லாம் கூட நான் நிறையா போ என்னுடைய இதில் சேனலில் நிறையா போட்டிருக்கேன் நீங்கள் பாருங்கள் நிறைய நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது வரைக்கும் நிறைய பேர் வாங்கிட்டாங்க எத்தனை பேர் வாங்கினாலும் அத்தனை பேருக்கு பெனிஃபிட்டாக தான் இருந்திருக்கு யாருக்குமே வந்து இது விநாயகர்னால வந்து எனக்கு கெட்டது நடந்திருக்குன்னு சொல்கிறதுக்கு ஆளே கிடையாது அவ்வளோ நல்ல ஒரு தீராத பிரச்சனைகள்லாம் தீர்ந்துருக்கு நீங்கள் இதை வாங்கி பாருங்கள் ஃபோன் பண்ணுங்கள் கன்சல்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்